இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து வாழைப்பழம் தான் எடுத்திருக்கோம். வாழைப்பழம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் எப்போல்லாம் வாழை மரம் கொலை தள்ளி பழம் வைக்கிறாங்களோ வருதோ அப்போல்லாம் வந்து எங்களுக்கு வாழைப்பழம் கொடுப்பாங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வந்து 6 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மேஷ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கற்பூர வாழை, பச்சை வாழை எது போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம மஞ்சள் வாழைப்பழம் தான் போட போகிறோம். இதுலேயும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை வந்து நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கோம். இதில் வந்து பால் ஒரு 200 பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பனானாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பனானாவில் வந்து இந்த பால் நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சு வந்து இந்த பனானாவில் பால்லாம் வந்து ஊறிடும். பாலெல்லாம் கம்மியானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து பால் கொஞ்சம் சுண்டிட்டு பாருங்க. இப்படி வந்து பால் நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். வந்து ஓரளவுக்கு பால் நல்லா சுண்டி திக்காயிருக்கு கொஞ்சம். இப்போ இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் கொட்டி ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை ஒரு 1/2 கப். நம்மளுக்கு தித்திப்பு அதிகமாக வேணால் இன்னும் நிறைய சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மீடியம் சுகர் வேணால் இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதளவு முக்கால்வாசி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக ஃப்ளேவருக்காக மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து நம்மளோட ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது வேணும்னா ஆட் பண்ணலாம். இது வந்து நல்லா சூப்பராக அல்வா மாதிரி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதோட வாசனையும் சூப்பராக இருக்குது கம கமன்னு. இப்போ இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நம்மக்கிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட இந்த மாதிரி மேலே ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு டெக்கரேட் சூப்பரான ஹெல்த்தியான பனானாஸ். நீங்களே இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.